வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் அதாவது வருகின்ற பத்தாம் தேதி ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆடு மாடுகளுக்கான மாநாடு ஒன்றை அறிவிச்சிருக்காங்க. இதை திமுகவை சார்ந்தவங்களோ இல்லை திகாவை சார்ந்தவங்களோ ரொம்ப விமர்சிக்கிறாங்க. அதாவது சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க போறாரு, ஏன் அவரோட குழந்தைய ஆடு மாடு மேய்க்க சொல்ல வேண்டியதானே, அவரோட குழந்தைய போய் கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டியதானே, ஏன் கான்வென்ட்ல படிக்க வைக்கிறாரு, ஏன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி பார்க்கணும்?
முதலாவது அன்னை வந்து எங்கேயுமே உங்கள் பிள்ளைங்களை ஆடு மாடு மேய்க்க போக சொல்லுங்கன்னு சொல்லலை. உங்கள் பிள்ளைங்களை பனையேறுங்க, அப்படி பனையேற அனுப்புங்க, பள்ளிக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லலை. அவர் பள்ளி படிக்கும் செல்வங்களை பள்ளிக்கூடத்துக்கு தான் போக சொல்கிறாரு. பள்ளி பாடங்களை சுகமாக படிங்க. இப்போ ஒரு சுமையான, அதாவது பள்ளி பாடம் உங்களுக்கு இப்போ சுமையான இதில் இருக்குது. நான் வந்தால் அதை வந்து சுகமான ஒரு பள்ளிக்கூட க கற்றலாக தான் அதை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு படிக்க தான் ஊக்கு ஊக்குவிக்கிறாரே தவிர மாணவர்களை கண்டிப்பாக பள்ளி செல்லும் மாணவர்களையோ நம் வீட்டு குழந்தைகளையோ மாடு மேய்க்கப்போ, நீ வந்து கல் இறக்கப்போ, பனையேறப்போ, நீ வந்து அப்படியே ஊரை சுற்றிட்டுரு அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. கற்றாலும் கற்ற பின் இதை வாய்ப்பு இருக்கவங்க செய்யுங்க அப்படிங்கிறத அவர் சொல்ல வர சாராம்சம். இன்னும் ஒன்று, ஏற்கனவே இருக்கும் விவசாயிகளை அவர் ஊக்குவிக்கிறதுக்கு தான் இதை சொல்றாரு. எப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற விவசாயிகள் தங்களுடைய விளைபொருள்களுக்கு விலை வந்து அவங்களே நிர்ணயம் பண்ண முடியாத சூழ்நிலை. இந்த விரக்தியில பாதி பேர் அந்த விவசாயத்தை கைவிட்டுட்டு வராங்க. நிறைய பேர் விவசாயம் பண்றதே விட்டுட்டு நிலங்களை விற்கிறது, இல்லைன்னா இது மற்றவர்களுக்கு விட்டுட்டு வந்து அது வீடு அந்த மாதிரி கட்டுறது, இந்த மாதிரி அந்த விவசாய இதுல இருந்து வெளியில வராங்க. அதனால அவங்கள ஊக்குவிக்கிற வண்ணமா, இல்லை இது நமக்கு உயிர் ஆதாரம், இதை விட்டுறாதீங்க, இதுல வந்து மனசு சோறுறதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது இதை செஞ்சிருங்க, ஏன்னா இது இதுல இவ்வளோ இவ்வளோ இருக்குது விஷயங்கள்னு உற்சாகப்படுத்துறதுக்கு அதை சொல்ற விஷயம்தான். அப்படின்னா நான் கேட்குறேன், இது வந்து சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, இது ப பண்ண சொல்றாரு, அப்படி சொல்றாருன்னா சரி எல்லாரும் விவசாயத்தை விட்டுறலாம், எல்லாருமே தோட்டம் இது பனையேறது இந்த மாதிரி எல்லாத்தையுமே விட்டுருவோம். அப்போ இப்போ அரசு என்ன பண்ணும்? விவசாயத்துறை, விவசாய வளர்ச்சிக்குன்னு துறை வச்சிருக்காங்கல்ல, அதை மூடிருமா? பால் வளத்துறைன்னு ஒன்று வச்சிருக்காங்க, துறை வச்சிருக்காங்க இல்லையா, அப்போ அதை மூடிட்டு போயிடுவாங்களா? இப்போ விவசாயம் யாருமே பண்ணலை, இந்த ஆடு மாடு யாருமே வளர்க்கலை அப்படின்னா பால் வர பால்வளத்துறை எதுக்கு? அதுக்கு ஒரு அமைச்சர் ஓசியில உட்காந்துட்டு நம்ம வரி பணத்துல எதுக்கு அவர் சாப்பிட்டுட்டு இருக்கணும்? விவசாய வளர்ச்சித்துறை, வேளாண்மை வளர்ச்சித்துறையெல்லாம் அப்போ எதுக்கு? அதுக்கு ஒருத்தர் நம்ம வரி பணத்துல ஓசில உட்காந்துக்கிட்டு நல்லா பினாமி சொத்துக்களோட வாழணும். இந்த ரெண்டு துறையும் மூடிருங்க, விவசாயத்தையும் மூடிட்டு போயிடலாம். அப்புறம் நீங்க என்ன பசிக்கு என்ன டேப்லெட் ஒரு மாத்திரையை போட்டுருவீங்களா? இதை நான் கேட்குறேன்.
இவர் அதாவது சீமான் அவர்கள் வந்து இவங்களை எல்லாருமே மாடு மேய்க்க சொல்றாரு, படிக்க வேணாம்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க கருத்து வைக்கிறாங்க. இது
இன்னைக்கு தற்சார்பு பொருளாதாரம்னு அண்ணன் பேசுறது வந்து உண்மையிலே மிகவும் சிறந்தது. நீங்க பாத்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு வேலை அப்படின்னா படிக்காமலே போங்க, பாதி பேர் படிக்காமலே வளருங்க அப்படின்னு இல்லை. இயற்கையிலேயே நான் நிறைய காணொலியில் இதை பத்தி பேசியிருக்கேன். நான் அந்த சிறப்பு குழந்தைகளுக்கான ஆசிரியர் பயிற்சி மேற்கொண்டதால நமக்கு ஓரளவுக்கு தெரியும். பிறவியிலே சில குழந்தைகளுக்கு அகாடமிக், அதாவது கல்வி கையிலும் கற்றுக்கொள்ளும் புரிந்து கொள்ளும் தன்மை இருக்காது. இது வந்து நூற்றுக்கு ஒரு பத்து பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. நீங்க என்னதான் புகுத்தினாலும், என்னதான் டியூஷன் அப்படிங்கிற இடத்துக்கு அனுப்புனாலும், எத்தனை டீச்சர் தான் விளக்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து அதை வாங்கி கொள்ளும் கிராஸ்பிங் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிபுணத்துவம் அவங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த பிள்ளைகள் வந்து ப்ராக்டிக்கல்ல நல்ல விதமாக செயல்படுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தியரி படிப்பு கற்றல் குறைபாடு இருக்குமே ஒழிய அவர்களால் சில வேலைகளை புரிந்து கொண்டு செய்ய முடியும். அப்போ இந்த விகிதாச்சாரர்களுக்கும் இந்த வேலை போய் சேரும். ஐயோ நாம படிக்கலையே, நம்மளால படிக்க முடியலையே, நம்ம தண்டத்துக்கு இருக்கோம்னு சொல்லும்போது இது அரசு பணி அப்படின்னு அன்னைக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு என்ன வேலை, அவர்களுக்கு கெப்பாசிட்டிக்கு அவங்களுக்கு என்ன வேலை வருமோ அந்த வேலையை கொடுக்கலாம். இது ஒரு வகை. இனி படிச்சவங்களுக்கு அண்ணன் சொல்ற மாதிரி அதுல கணக்கு எழுதுறது, எத்தனை லிட்டர் பால் கறந்தோம், எவ்வளவு காய்கறி இன்னைக்கு விளை விளைஞ்சிருக்கு, இதுல எவ்வளவு விற்றோம், எவ்வளவு சந்தை பொருள் ஆச்சுது, அந்த வாங்கல் கொடுக்கல் கணக்குகளெல்லாம் பாக்குறதுக்கும் அதை அதை வந்து உட்கார்ந்து ஒருத்தர வேலை வாங்குறதுக்கு படிச்சவங்க தேவை. ஒருத்தர் ஆளுமை திறனோட இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, அதுல புது புது விஷயங்களை கொண்டு வர்றது எல்லாத்துக்குமே. எப்படி இப்ப பால்வளத்துறை எப்படி இயங்குது, அதே மாதிரி அண்ணன் மொத்தத்துல நான் ஆடு மாடு விவசாயம் எல்லாத்தையும் அரசு பணியாக்குறேன். அண்ணன் கேட்குற மாதிரி தான் டாஸ்மாக் குடிச்சு சாவுற டாஸ்மாக்கை வந்து நீங்க வந்து தெருவுக்கு தெரு திறந்து வச்சு வேலை கொடுக்க முடியும்னா உலகத்திலே சிறந்த உயிர்நாடியான இந்த தொழிலை ஏன் அரசு பணி ஆக்க முடியாது? நான் இப்போ சொல்றேன், அவரை அப்படி அவருடைய அதி அவருக்கு முதல்வர் அதிகாரம் அவரோட கையில கிடைச்சி விவசாயத்தை அரசு பணி ஆக்கும்போது, ஆடு மாடு மேய்ச்சலை வந்து விவச அரசு பணி ஆக்கும்போது, இன்னைக்கு எகத்தாளம் பண்றவங்க வீட்டுல இருந்தோ, இன்னைக்கு எள்ளி நகையாடுற வீட்டுல அவங்கள வீட்டுல இருந்து ஒருத்தர் கூட தயவு செய்து எங்களுக்கும் வேலை தாங்கன்னு கேட்டு வெக்கம் இல்லாம வந்து நின்றாதீங்க. அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏ அதாவது சமீபத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு இடையில என்னவோ படிச்சேன் பேப்பர்ல, என்ஜினியரிங் முடிச்சவங்க கூட, பொறியியல் பட்டதாரிகள் கூட பியூன் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. அவங்க படிச்சது பொறியியல், ஆனா வேலை வாய்ப்பு கிடைக்கல, பியூன் வேலைக்காவது போயிடுவோன்னு பியூன் வேலைக்கு அவ்வளவு பட்டதாரிகள் போட்டிருக்காங்க. பியூன் வேலைக்கு என்ஜினியரிங் படிச்ச பட்டதாரிகள் தேவையில்லை. வேலை வாய்ப்பு அப்படி இருக்கப்போ எவ்வளோ படிச்சாலும் பரவாயில்ல அரசு படி கிடைச்சா போதும்னு பியூன் வேலைக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. எத்தனை பட்டதாரிகள் ஸ்விக்கி சொமேட்டோல வேலை பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி படிச்சுட்டு அதுக்கேற்ற வேலை கிடைக்காம ஆர்வமா தனக்கு எது வருமோ அதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல படிச்சுட்டு படிக்க இயலாதவர், கற்றல் குறைபாடு உள்ளவர்னு எல்லா விகிதத்தாருக்கும் இந்த வந்து விவசாயத்தை நாம வந்து முன்னெடுக்கலாம் அப்படிங்கிறது அண்ணனுடைய ஒரு பெரிய கனவு. அது உண்மையும் கூட. இன்னைக்கு விவசாயம் இல்லாம, இந்த விவசாயம் இல்லாம உலகம் இயங்க முடியுமா?
உயிர் பொருள், உயிர் நாடி, உயிர் சத்து. உங்களுக்கு சாப்பாடு இருந்தால் தான் நம்ம, நீங்கள் எந்த கம்பெனியில் போய் மேனேஜராக இருந்தாலும் சரிதான், கூகுள் சிஇஓவாக இருந்தாலும் சரிதான், இல்லை செவ்வாய் கிரகத்தில் வந்து ராக்கெட் விடுற பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், சாப்பிட்றதுக்கு அண்ணன் சொல்கிற மாதிரி கஞ்சி நம்ம விவசாயி தான் தரணும். அப்போ அந்த இன்னைக்கு அதோட மகத்துவம் தெரிஞ்ச பில்கேட்ஸே ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி ஆள் வச்சு அதை செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்து வரப்போவது பஞ்சம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மக்கள் தொகை பெருகிடுச்சு, விவசாயம் குறைஞ்சிடுச்சு, பஞ்சம் தான் வரும். பஞ்சம் வரும்போது கார்பரேட்டுகள் கூட அதை முன்ன கூட்டியே தெரிஞ்சு அதை அந்த பஞ்ச காலத்துல தாங்கள் வருமானத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு தொலைநோக்கோட செயல்படும் போது அண்ணன் ஒரு முதல்வராக இருந்து நான் ஏன் அதை அரசு பணியாக்க கூடாதுன்னு சரியா கேட்கிறாரு. எப்ப ஆர்வம் இருக்கவங்க வாங்க, உங்களுக்கு ஆடு மாடு மேய்க்கிறது, உங்களுக்கு வந்து விவசாயம் செய்யறது கேவலமா இருக்குன்னா தயவு செய்து அந்த அரசு பணிக்கு நீங்க வரவும் வேண்டாம். அண்ணன் அரசு பணியாக்கும் போது நீங்க வரிசையில வந்து நின்று கையை கட்டி வேலையும் செய்ய வேண்டாம். நீங்க வந்து நல்லா ஒயிட் கலர் ஜாப் போட்டுட்டு நல்லா கூகுள் சிஇஓவாவே நீங்க வேலை பாருங்க. இல்ல இந்த பினாமி சொத்துக்கள் கொள்ளை அடிக்கிற இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி போய் உங்க பாக்கெட்டை நிறைச்சிக்கோங்க. இதுல ஆர்வம் இருப்பவர்கள் இந்த வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோங்கிறவங்க அண்ணன் அரசு பணியாக்கும் போது வந்து சேரட்டும், அன்னைக்கு பாத்துக்கலாம். இனி அடுத்த கொஸ்டின், உங்க வீட்டு பிள்ளைங்களா அனுப்புவீங்களான்னா, இப்ப வந்து இவ்வளவு நாளும் விவசாயத்தை பத்தி யாருமே பேசுனது இல்லையா? விவசாய ஒரு வேளாண் கல்லூரியில ஆசிரியர் எதை பத்தி பாடம் எடுப்பாரு? விவசாயத்தை பத்தி தானே எடுப்பாரு, அதன் சிறப்புகளை தானே பத்தி எடுப்பாரு. வேளாண் கல்லூரிக்கு ஒரு சிறப்புரையாற்ற ஒரு ஒருத்தர் போறாரு, அவர் விவசாயத்தின் பெருமைகளை தான் பேசுவாரு. அப்படின்னா அவர் வந்து மாடை கட்டிக்கிட்டு வயல்ல உழுதாதான், அதை பார்த்தாதான் இவங்க அந்த இதை கேட்பாங்களா? எத்தனையோ பேர் வந்து விவசாயத்தின் பெருமைகளை புத்தகங்களா போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க விவசாயம் பண்ணீங்களா, நீங்க கத்திரிக்காய் போட்டீங்களா, உங்க பிள்ளை வந்து நாற்று நட்டானா, களை பிடுங்கினானா, பிறகு ஏன் இதை எழுதினீர்கள் அப்படின்னு கேட்டீங்களா? இது வரைக்கும் மலை போல விவசாயத்தை பத்தி புக்கள் குவிஞ்சிருக்கு, நிறைய பேர் விவசாயத்தை பத்தி பேசியிருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கேட்காத கேள்வி நீங்க ஏன் வந்து இப்போ அண்ணன் சீமானை மட்டும் கேட்குறீங்க? சரி, அவர்களுடைய ஜால்ரா, அதாவது இவர்கள் ஜால்ரா அடிக்கக்கூடிய திமுக அரசுல நேரு அவர்கள் பண்ணை வீடு வச்சிருக்காரு. நேரு அவர்கள் தான் சாணம் அள்ளிட்டு இருக்காரா? அமைச்சர் நேரு அவர்கள் தான் பால் கறந்துட்டு இருக்காரா? அமைச்சர் நேரு அவர்கள் தான் மாடை குளிப்பாட்டி விட்டுட்டு இருக்காரா? டெய்லி டெய்லி அவரு அவருடைய பண்ணை வீட்டுல விவசாயம் பார்த்து களை பிடுங்கி உரம் போட்டு போதா குறைக்கு ஆடு மாடுகளை குளிப்பாட்டி அந்த இடத்த எல்லாம் சாணி அள்ளி தெளிச்சு பெருக்கி தொடச்சி முடிச்சிட்டு அப்புறமா வந்து அமைச்சர் வேலை பார்க்குறாரா? அப்போ உங்களுக்குன்னா வசதி, அமைச்சர்னா ஆள் வச்சு வேலை பார்ப்பாரு. அவர் அவரு வந்து வேலை பார்க்குறவங்கள்ட்ட என்ன சொல்லுவாரு? விவசாயம் நமக்கு உயிருப்பா, இந்த ஆடு மாடால இதெல்லாம் செல்வங்கள்ப்பா, பாருங்கப்பா வேலையை பாருங்கன்னு சம்பளம் கொடுப்பாருல. அது மாதிரிதான் இவர்கிட்ட கேட்காத கேள்வியை மட்டும் அண்ணன் சீமான் கேட்கிறாரு. அப்ப நேரு மகன், நேரு அமைச்சரோட மகன் வந்து கூட மாட அப்பாவுக்கு நின்று சாணி அள்ளிட்டு நிற்காரா? உங்களுக்கு நேரு அவர்கள் வசதினா எங்களுக்கு எங்க அண்ணன் சீமான் அவர்களும் வசதி தான். எப்படி நீங்க நேரு அவர்களை கேள்வி கேட்க மாட்டீங்களோ அது மாதிரிதான் அண்ணன் சீமான் ஒரு கட்சியின் தலைவர். அவர் அவர் த அவர் வந்து விவசாய குடும்பத்துல வளர்ந்தவர். அவர் செய்யாத விவசாயமும் கிடையாது. நீங்க வந்து இன்னைக்கு கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களோ விவசாயத்தை ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழால வந்து ஒரு கோடி பனை திட்டம்னு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சாரு. அவர் எந்த வயல் எந்த காட்டுல போய் பனை நட்டாரு? முதல்வர் அவர்கள் எங்க பனை விதைகளை நட்டாரு? எது எந்த பனைக்கு தண்ணி ஊத்துனாரு? எந்த பனையில ஏறி நொங்கு வெட்டினாரு? அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இப்ப நொங்கு வெட்டிட்டு தான் இருக்காரா? அப்போ அவங்க ஒரு இப்பதானே முதல்வர், இப்பதானே துணை முதலமைச்சர், போன பத்து வருஷமா சும்மா தானே இருந்தாங்க. அதை பினாமி சொத்துக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்களே, அங்கெல்லாம் பனை நட வேண்டியதானே, அங்கெல்லாம் விவசாயம் பண்ண வேண்டியதானே, அப்பா மகனும் தலையில முண்டாசு கட்டிக்கிட்டு ஏர் உழ வேண்டியதானே, நொங்கு வெட்ட வேண்டியதானே, தேங்காய் வெட்ட வேண்டியதானே? அப்படி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் ஆள் வச்சு தானே செய்வாங்க. அது மாதிரி தான் தலைவர் அவருக்கு கட்சியில ஒரு பெரிய பணி இருக்குது. மக்களை அரவணைத்து செல்லணும், மக்களுக்கு மக்கள்கிட்ட வந்து எல்லா வித அரசியலையும் பேசணும். இந்த பொல்லாத ஆட்சிகளை நீக்கிட்டு அவர் நல்லாட்சி கொடுக்கக்கூடிய முனைப்புல இருப்பாரா, போய் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாரா? அப்படி பார்த்தாலும் உங்கள் முதல்வர்களை போல உங்கள் துணை முதலமைச்சர்களை போல அவர் சுகவாசியெல்லாம் கிடையாது. ஒரு காலத்துல அவர் படிக்கும்போது இதே விவசாயத்தை செஞ்சவர் தான். இன்னைக்கும் அவரது அம்மா ஒரு கட்சியின் தலைவர் என் பையன் அப்படின்ட்டு நீங்க சொல்ற சொகுசு வாழ்க்கைய அந்த அம்மா அனுபவிச்சுட்டு போயிருக்கலாமே. ஏன் அவங்க இன்னைக்கும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆள் வச்சு வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்க கேட்கிற கேள்வி கொஞ்சமும் தகுதி இல்லாத கேள்வி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.